அனைவருக்கும் வணக்கம் and welcome to Digital Advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி மூன்று முத்தான அழகிய டூப்ளெக்ஸ் மாடல் இண்டிவிஜுவல் வில்லா தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சென்னை சரௌண்டிங்கில், குறிப்பாக சவுத் சென்னை சரௌண்டிங்கில் விற்பனைக்கு வர எல்லா ப்ராப்பர்ட்டிகளையும் வீடியோவை பதிவு செஞ்சு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு வரேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது, அதை விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளுடைய சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். கூடவே நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் வீடியோவை போட முடியாத எல்லா ப்ராப்பர்ட்டிகளையும் போஸ்ட்டாக கிரியேட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிட்டு வரேன். ஓகேங்க, ஃபைனலாக இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸை நம்ம முழுமையாக பார்த்துடலாம் வாங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த அழகிய டூப்ளெக்ஸ் மாடல் வில்லாக்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கூடுவாஞ்சேரி டு நெல்லிக்குப்பம் போகிற ரோட்டில் பெருமாட்டு நல்லூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பெரிய லேண்ட்மார்க் வேலம்மாள் சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. அந்த வேலம்மாள் ஸ்கூலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடுகள் இருக்குது. மொத்த Land Area மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதை தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டாக மூணு பிளாட்டாக பிரித்து அதில் இண்டிவிஜுவல் வீடாக கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி டூப்ளெக்ஸ் வில்லாவாக கட்டியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா. நாலு பக்கமும் ப்ராப்பராக செட் பேக் விட்டு கட்டியிருப்பாங்க. வீடு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும் வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனே அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு individual borewell, separate compound wall, three phase இபிக்கான option சொல்லி எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த வீட்டில் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வாலில் கம்ப்ளீட்டாக அழகான வால் டைல்ஸ் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒன்லைனில் சொல்லிடுறேங்க. வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா விட்டுருப்பாங்க. அப்படியே உள்ளே வந்துட்டிங்கன்னா லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹாலில் இருந்து அசஸ் பண்ணுற மாதிரி பெரிய ஓப்பன் கிச்சன் கொடுத்துருப்பாங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சனாக தான் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமுக்கு முன்னாடி ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னாக்கா லிவிங் ஹால்லையும் சரி பெட்ரூம்ஸ்லையும் சரி அழகாக ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு பால்கனி பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே நல்ல ஸ்பேசிஸான பெட்ரூம் தான். ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குது. பால்கனியும் நல்ல ஸ்பேசிஸான பால்கனி தான். இதில் மூணாவது பெட்ரூமுக்கு பேக் சைடில் ஓப்பன் வராண்டாவும் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓப்பன் வராண்டாவிலேருந்து மேலே ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதாங்க மொத்தமாக இந்த வீட்டோட பிளானு. லேண்டும் சரி வீடும் சரி ரெண்டுமே உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாம் வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஸ்பேசிஸான லிவிங் ஹால் பார்த்துட்ருக்கோம். நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். வீடு நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் நல்ல ஒரு அழகான இன்டீரியர் தோற்றத்தோட இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு நாலில் போட்டிருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது காமன் ரெஸ்ட் ரூம். இந்த காமன் ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் தான். ப்ராப்பராக வென்டிலேஷனோடு இருக்குது.
ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா பெட்ரூம். இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. பெட்ரூமுக்கும் உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டைப் விண்டோ கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு பெட்ரூம் நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அடுத்ததாக கிச்சன் பார்க்கலாங்க. இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன். லாஃப்ட்லாம் நல்லா தாராளமாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஸ்டெப்ஸு வந்து கிரானைட் ஸ்டெப்ஸுங்க. நல்லா கிரிப்பாகவே இருக்கும் நடக்கிறதுக்கு. எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே வந்துட்டோங்க. ஸ்ட்ரைட்டாக தெரியிறது ஒரு பெட்ரூமு, ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் தான் இருக்கிறதுலே பெரிய சைஸ் பெட்ரூமுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் அனுப்பி வைக்கிறேன். இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான தோற்றத்தில் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இது வந்து செகண்ட் பெட்ரூம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு loft, shelf, A C plug point, attach rest room இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி பால்கனியும் இருக்குது. இந்த பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பெரிய பெட்ரூமுங்க இது. இந்த வில்லா அமைஞ்சிருக்கிற இடம் ஒரு பக்கா ப்ரைம் லொக்கேஷனுங்க. நியர்பை அசஸ் எல்லாமே school, super market, medical shop, hospital இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் தான் இருக்குது. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில். ஓகே, அடுத்ததாக இந்த பெட்ரூமுடைய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிரிக் ஒர்க்கில் பண்ண வீடுங்க இது. பில்டிங்க்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸுமே ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல்ஸு தான். இந்த பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனி பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்க்கலாம். தேர்ட் பெட்ரூமுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூமாக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. Loft, shelf, A C plug point, attach rest room, interior ஒர்க்குன்னு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு இந்த பெட்ரூமும் நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும்.
ஓகே, இந்த பெட்ரூமுடைய அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம். இந்தியன் ஸ்டைலில் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. இதுவும் நல்லா பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் தான். ஓகே, இதுக்கப்புறமா நம்ம இந்த ஓப்பன் வராண்டாவை போய் பார்க்கலாம். ஓப்பன் வராண்டாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கூலிங் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஓப்பன் வராண்டாவை நீங்கள் ஷீட்டு போட்டு கவர் பண்ணிட்டீங்கன்னா இதுவும் வந்து நல்லா நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேலே ஓப்பன் டெரஸ் போகலாம். ஓப்பன் டெரஸ் வந்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வதரிங் கோர்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டோட காஸ்ட் வந்து எயிட்டி செவன் லேக்ஸ், எண்பத்தி ஏழு லட்சம் மட்டுமே. இந்த மாதிரி பட்ஜெட்டில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டையும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற இன்னும் பல ப்ராப்பர்ட்டிகள் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய ப்ராப்பர்ட்டிகள் வர இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பார்க்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது, அதை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனல் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அண்ட் சேல் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு சந்திக்கிறேன். வணக்கம்.